சாயிராம் சாய்ராம் என் அன்பு குழந்தை யார் எப்படி வேணாலும் நடந்து கொண்டாலும் நீ என்னோட சொற்படி மட்டும்தான் நீ நடந்துக்கிட்டு இருக்க அது வரைக்கும் உன்னை காக்க வேண்டியது எல்லாமே என்னுடைய பொறுப்பு உன்னை காக்கும் பொறுப்பில் சில நேரம் நான் உன்னகிட்ட சிறிது கடுமையாக நடந்துப்பேன் அப்படி நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அது ஒரு தந்தையாக உன் தன் பிள்ளைய வழி நீ தெரிஞ்சுக்கோ என்னை அப்பா என் மீது இவ்வளோ கோவப்படுவார் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரு நீ கவலைப்படாத என் மீது கோபமும் படாத அதே நேரம் நீ தடுமாறும் போது தாங்கி பிடிச்சுக்குவது யாருன்னு பாரு யாருடைய கையின்னு ஒரு நிமிடம் நிமிந்துப்பார் அது தான் இருப்பேன் உன்னை காக்கும் பொறுப்பில் நான் தான் இருக்கேன் உன்னை பத்திரமா பாதுகாத்து ஒரு பொறுப்பான பிள்ளையாக உன்னை உயர்த்தி வாழ வைக்கத்தான் இது எல்லாம் நடந்துக்கிட்டிருக்கு உன்னை உயர்த்தி வாழ வைக்க வேண்டியது நீ முழுமையாக நம்பிக்கிட்டு இருக்க இந்த அப்பாவோட பொறுப்பு ஆயிரம் கேள்விகள் உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படி ஆயிரம் கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் ஒரே விடையால என்னால பதில் சொல்ல முடியுமான்னுதானே நீ ஒரு பதிலை தேடிக்கிட்டு இருக்க உன்னால் ஒரே பதில் சொல்ல முடியும்னு நீ வச்சுக்கோயேன் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அதற்கு நீ விட கண்டுபிடிச்சிட்டினா அந்த ஆயிரம் கேள்விகளும் காணாம போயிடும் உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடையும் கிடைக்கும் உன் மனதை வருத்தம் அத்தனை கேள்விகளுமே மறைஞ்சு போகும் இன்றைக்கி உனக்கு சில நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்படப்போகுது அது உன் மனசுக்கு மிக மகிழ்ச்சியான தருணமாக இருக்க போது நீ என்ன வேண்டும்னு நினச்சியோ அதுபடியே போது ஒரு நல்ல அறிகுறியை இன்னைக்கு நான் உன் கண் முன்னாடி காமிக்க போகிறேன் அது நிச்சயம் நடக்கும் நீ இழந்தது எதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா எனக்கும் தெரியும் கவலையப்படாத இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லைன்னு நீ போது அதை புரிஞ்சுக்கும் இனி பெறுவதற்கு நிறையா இருக்குதுன்னு ஏன்னா இது வர இழந்ததை இனிதான் நீ பெறப்போகிற அதன் ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்ப நீ இன்னைக்கு போட்டிருக்க இனி எல்லாமே நிச்சயம் உன்னை தேடி வரப்போகுது ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி இழக்கக்கூடாது என்பதை நல்லா புரிஞ்சு அதை பத்திரமாக வச்சு கொள்ளப் போகிற ஏனென்னா இனி உன் வாழ்க்கையில் பெரிதா மிக பெரிதா நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது ஒரு சிறிய இழப்பின் மூலம் அந்த அனுபவத்தை கொண்டு இதை நீ எப்படி பத்துறமா பாதுகாத்து வைக்கணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்க அது போலவே நீ பாதுகாத்து வச்சுக்கோ உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற அளவிற்கு உனக்குள்ள தைரியத்தை மிக அதிகமாகவே நான் அனுப்பிச்சி வச்சுருக்கேன் அதை நீ தான் புரிஞ்சுக்கணும் அதுபடி தான் நீ நடந்துக்கணும் அனைத்துமே உன்னை வந்தடையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன் எதை எதுக்கெடுத்தாலும் தெளிவு இல்லாமல் நீ யோசிக்கிறதை மட்டும் நீ பாட்டு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பத்தோடு நீ இருக்க இது நடக்குமா இதை நம்ம செய்யலாமா இப்படி போகலாமான்னு ஏதோ ஒரு ஒரு கேள்விக்குறியை போட்டு உன் மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டே இருப்பதனால தான் எந்த ஒரு காரியமும் உனக்கு கை கூடி வரமாட்டேங்குது தைரியமா போ இது நடக்கும் இது நம்மளால் நிச்சயமாக முடியும் இதை நன்னால் செஞ்சு காட்ட முடியுன்ற தைரியத்தோடு நீ போய் பாரு உனக்கு நிச்சயம் உன் தேவையெல்லாம் நிறைவேறி நீ வெற்றி பெறுவதை நீயே கண்கூடாக பார்ப்ப உனக்குள்ள தான் தைரியமாக நான் இருக்கேன்ல நிச்சயம் அதை நீயே புரிஞ்சுப்போ உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது சந்தோஷம் நிலச்சி நிற்க போகுது